நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, TNPSC group two தேர்வு எழுதும் தேர்வர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. நண்பர்களே, நான் இன்டர்வியூ போஸ்ட்டு, அதாவது குரூப் டூ மற்றும் டூ ஏல வந்து பார்த்திங்கன்னா நான் இன்டர்வியூ போஸ்ட்டு இருக்குது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு தேர்வு, அதாவது ஒரே ஒரு தேர்வு வைக்கப் போவதாக டிஎன்பிஎஸ்சி ஆலோசனை நடத்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது வரைக்கும் பார்த்திங்கன்னா ரெண்டு எக்ஸாம் வச்சுருந்தாங்க. ஒன்று வந்து முதல்நிலை தேர்வு, ரெண்டு வந்து முதன்மை தேர்வு. ஆனால் இப்போ ஒரே ஒரு எக்ஸாம் கண்டக்ட் பண்ண போகிறாங்க. கண்டிப்பாக இது குரூப் டூ தேர்வு எழுதும் அனைத்து நபர்களுக்கும் ஒரு சந்தோஷமாகத்தான் இருக்கும். அதேமாதிரி வந்து பார்த்தோன்னா குரூப் ஒன்றும் அதேமாதிரி வந்து குரூப் டூவில் இன்டர்வியூ போஸ்ட்டு ரெண்டும் சேர்த்து ப்ரிலிமினரி எக்ஸாம் ஒன்றா வைக்க போவதாக தகவல் வந்து வெளியாகியுள்ளது. கண்டிப்பாக இதுவும் வந்து ஆலோசனை வந்து நடத்தப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. எனவே எது எப்படி இருந்தாலும் குரூப் டூ நான் இன்டர்வியூன்னு சொல்லும்போது கண்டிப்பாக அதிகமான போஸ்டிங் தான் கிடைக்கும். ஸோ இதை அழகாக எழுதி நம்ம பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.